பொதுவாக வீட்டில் ஒரு எலியை பார்த்தாலே நாம் விரட்டி அடிப்போம். ஆனால் ராஜஸ்தானில் உள்ள ஒரு கோயிலில் இருபத்தையாயிரம் எலிகள் ராஜமரியாதையுடன் வளர்கின்றன. பிகானீர் அருகே உள்ள தேஷ்னோக் என்ற ஊரில் அமைந்துள்ள கர்ணி மாதா கோயிலில்தான் இந்த விசித்திரமான வழிபாடு நடக்கிறது. இங்குள்ள எலிகள் எச்சில் செய்த உணவை சாப்பிட்டால் அதிர்ஷ்டம் என்றும் தீராத நோய்களும் தீரும் என்றும் பக்தர்கள் நம்புகிறார்கள். மருத்துவ உலகிற்கே சவால் விடும் விஷயம் என்னவென்றால், இத்தனை எலிகள் இருந்தும் இதுவரை இந்த கோயிலால் ஒருவருக்கு கூட பிளேக் நோய் வந்ததில்லை. கோயிலுக்குள் நடக்கும்போது தவறுதலாக ஒரு எலியை மிதித்துக் கொன்றுவிட்டால் அதே எடையுள்ள தங்கத்தாலான எலியை அபராதமாக வழங்க வேண்டும். இங்குள்ள எலிகள் சாதாரண விலங்குகள் அல்ல. அவை கர்ணி மாதாவின் வம்சாவழியினர் மற்றும் குடும்பத்தினர் என்று புராணங்கள் கூறுகின்றன. ஆயிரக்கணக்கான கருப்பு எலிகளுக்கு நடுவே ஓரிரு வெள்ளை எலிகளும் இங்கே வசிக்கின்றன. அவற்றை பார்ப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. இந்த எலிகள் கோயிலை விட்டு வெளியே செல்வதும் இல்லை. வெளியிலிருந்து பூனைகள் உள்ளே வந்து இவற்றை வேட்டையாடுவதும் இல்லை. பார்ப்பதற்கு விசித்திரமாக இருந்தாலும் நம்பிக்கையின் அடிப்படையில் எந்த ஒரு உயிரினமும் கடவுளின் வடிவமே என்று இந்த கோயில் உணர்த்துகிறது.